வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு தகராறுகள் மற்றபடி பாராட்டக்கூடிய விஷயம் எதாக இருந்தாலுமே சரி, பிறருக்கு நாம் செய்யும் பொழுதில் அதனுடைய வலியோ அல்லது ஒரு ஆனந்தத்தையோ நாம் அனுபவிக்க முடியாது. அதை போன்ற ஒரு பிரச்சனை நமக்கு வரும்போது தான் அந்த வலி வருத்தம், அந்த இன்பங்கள்லாம் தெரியும். இன்பமாக இருந்தால் இன்பம். ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் நம்ம ஒருத்தவனுக்கு ஒரு பிரச்சனையை செய்கிறோம். அப்போ அவன் எந்த அளவுக்கு வலி மனதுக்குள் ஏற்படுகிறது, அதன் அடிப்படையில் அவன் எப்படியெல்லாம் வழி மாறுகின்றான் அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்குள்ள ஒரு நடக்கக்கூடிய ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தாலும் வந்து அந்த வலியை வந்து யார் எடு ஏற்படுத்துகின்றார்களோ அவர் வந்து உணர முடியாது. ஆனால் அதே ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் அது தனக்கு வரக்கூடிய சமயத்தில் அவர்கள் அனுபவிக்கும் போது அது தெரியும். ஆமாம், அதற்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு உதாரணம் அப்படின்னா வந்து இசைஞானி இளையராஜாவை சொல்லலாம். இதுக்கு முன்னால் எப்பா அது என் பாடல்பா, எனக்கு மட்டுமே சொந்தமானது. அவர் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பாடல்கள் பாடி இசையமைச்சிருக்கார், பாடியிருக்கார். அத்தனையுமே அற்புதமானது, சும்மா சொல்லக்கூடாது. ஆமாம், ஒரு எந்த ஒரு சோகமான ஒரு பாடலாகட்டும், காதல் ஜோடி பாடலாக இருக்கட்டும், மற்றபடி வந்து குத்தாட்ட பாடலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலுமே சரி, அவருடைய பாடல்கள் அனைத்துமே வந்து அப்படியே கள்ள முட்டாயை சாப்பிட்டதை போன்று அப்படி இனிமையான ஒரு பாடல்கள். நம்ம எல்லாமே கலந்த ஒரு நிலைப்பாடாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதை வந்து யாரும் வெளியில் பாடிவிடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப கவனமாக இருந்தார் இளையராஜா. குறிப்பாக எஸ்பிகிட்ட கூட, நீ என்னுடைய பாடலை மேடையில் பாடினா எனக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தகராறு பண்ணிகிட்டு இருந்தார். அவர் உயிரோடு இருந்த சமயத்தை ஒரு அஞ்சாறு வருடங்களுக்கு முன்னால். அது அப்புறம் பிறகு சமாதானமாக்கப்பட்டு அப்புறம் எஸ்பி சொல்லிட்டாய், இளையராஜாவும் நானும் ஒரே நண்பர்கள், எங்களுக்கும் நான் சமாதானமாக போய்விடான்னு போட்டு ஏதோ பிரச்சனை பண்ணி அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன அமௌண்ட்டை செட்டில் பண்ணி கொடுத்தாரோ தெரியல எஸ்பி. ஆமாம், இளையராஜா வாங்கினாரா அப்படிங்கிறது தெரியல, ஒரு ஆஃப் ஆகி போச்சு. அப்புறம் அதுக்கு பின்னால் பலவிதமான பிரச்சனைகள். ஆமாம், அந்த பாடல் என்னுடையது, யாருக்கும் சொந்தம் கிடையாது, பாடல்னால் அதுக்கு நான் மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால். ஆமாம், அதுக்கு இடையில வந்து இப்போ அங்கே இருக்கக்கூடிய சினிமா பிரமுகர்களோட சொன்னாங்க, அதாவது ஒரு பாடல் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு இசை அமைப்பாளர் அதில் கலந்துருப்பார், ஒரு பாடகர் பாடியிருப்பார், மற்றபடி வந்து ஒரு எழுத்தாளர் எழுதியிருப்பார். இதையெல்லாம் விட அனைத்தையும் தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தயாரிச்சிருப்பார். இத்தனை பேருக்கு தாண்டி ஒரே நபருக்கு தான் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி போட்டு பலவிதமான சினிமா தயாரிப்பாளர் விமர்சகர்கள்லாம் பயங்கரமாக இளையராஜாவை போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்குனாங்க. அதற்கெல்லாம் சற்றும் தலையாமல் அவர் அப்படியே தான் இருந்தார். இப்போ சமீபத்தில் கூட இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற படத்தில் அந்த குணா சம்மந்தப்பட்ட அந்த பாடல், இந்த குணா சம்மந்தப்பட்ட அந்த பாடலை வந்து இதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வரும் பார்த்தீங்களா? அந்த பாடலை வந்து கொஞ்சம் ரீமிக்ஸ் பண்ணி மற்ற அதை வச்சு கொஞ்சம் கிளைமாக்ஸ் பண்ணி அப்படி முடிச்சிருப்பாங்க. உடனே வந்து இந்த பாடல் வந்து என்னை கேட்காமல் இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு அது சம்மந்தப்பட்டது இப்போ ஒரு பிரச்சனையாகி அப்புறம் ஒரு சமாதானம் பேசப்பட்டு அறுபது லட்ச ரூபா வாங்கிட்டு தான் விட்டார். அப்புறம் அந்த வா கேஸ் வந்து வாபஸ் வாங்கப்பட்டது. அந்த வகையில் ஒரு அறுபது லட்சம். இது மாதிரி எத்தனை வகையில் எப்படிலாம் வந்து இளையராஜா வந்து என்னுடைய பாடல் அப்படிங்கிற பேரில் யார் யாரில் எப்படிலாம் காசை வசூல் செய்தாரா புடுங்கினாரா அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி வந்து அவருக்கே வந்து அது ஒரு பிரச்சனையாக வந்துருச்சு. அதாவது அவர் பையன் யுவன் சங்கர் ராஜா அவர் வந்து ஒரு படத்துக்கு இசையமைக்கிறார். அதாவது பா விஜய் வந்து இயக்கக்கூடிய ஒரு படம். பா விஜய் வந்து கவிஞர் பா விஜய் இயக்கக்கூடிய ஒரு படம், அதாவது ஜீவா நடித்த ஒரு படம், அகத்தியா அப்படின்னு அந்த படத்துக்கு பேர். அந்த படம் வந்து இன்றைக்கி தயாரித்து வேல்ஸ் நிறுவனம் வந்து தயாரித்து நடந்துகிட்ருக்கு. ஒன்று வெளியே வரல, எல்லாமே அதுக்குண்டான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு, ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதில் ஒரு பாடல், அதுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா, அதாவது இளையராஜாவோட பையன் தான் யுவன் சங்கர் ராஜா தான் இசை. அவர் ஒரு சீன் இருக்கும் போல இருக்கு அந்த படத்தில். உடனே என்ன பண்ணிட்டார், மூடுபனியில் ஒரு பாடல் இருக்கும், அதாவது என் இனிய பொன்னிலாவே, என் இனிய பொன்னிலாவே பொன்னிலவில் என் கனாவே இரவிலே தத தோட தோட தினம் தினம் தத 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 என் இனிய பொன்னிலாவே பொன்னிலவில் என் கனாவே. கேஜே ஜேசுதாஸ் பாடல், அற்புதமான ஒரு பாடல். நம்ம வெளிவந்த நேரத்தில் வந்து எல்லா உள்ளங்களையும் மயக்கிய ஒரு பாடல், இளையராஜாவோட பாடல். அந்த பாடல் என்ன பண்ணுது, ரீமிக்ஸு, என்ன ரீ ப்ரொடியூஸு ரீக்ரியேட் பண்ணி என்ன பண்ணியிருக்காரு, அந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பார் போல. யுவன் சங்கர் ராஜா வந்து அந்த பா விஜய் இயக்கக்கூடிய அகத்தியா படத்தில், வேல்ஸ் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய அந்த படத்தில் இது வந்து வெளியே தெரிஞ்சிருச்சு. யார் இதனுடைய ரைட்ஸ் ஃபுல்லாகவே சரிகம அவங்க நிறுவனம் தான் வச்சுருக்கிறாங்க. மூடுபனியினுடைய ஒரு கான்செப்ட். இந்த படத்துக்கு பேர் வந்து மூடுபனி. இது வந்து இவர் கேமரா வித்தகர் பாலு மகேந்திராவுடைய படம், அற்புதமான ஒரு படம், அவருக்கு பெயர் வாங்கி தந்த ஒரு படம் இது. பாடலும் அதே மாதிரி தான், சும்மா சொல்ல இளையராஜாவை நம்ம சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. அதன் அடிப்படையில் வந்து அந்த படத்தை ரீமிக்ஸ் பண்ணி என் இனிய பொன்னிலா வச்சு போட்டு யூஸ் பண்ணியிருப்பார் போல இருக்குது. அது வந்து சரிகம நிறுவனத்துக்கு எப்படி தெரிஞ்சு போயிடும். ஒரு ட்ரெய்லர் விட்டுருப்பாங்க, மற்ற ஏதோ ஒரு வகையில் அப்போ அது செய்தி பரவி இருக்கும். உடனே என்ன பண்ணாங்க, டெல்லி ஹைகோர்ட்டில் உச்சநீதிமன்றத்தில் கே கேஸ் போட்டாங்க சரிகம நிறுவனம். இது வந்து எங்களுக்கு மட்டுமே உரிமையுள்ள ஒரு பாடல், இதை வந்து மூன்றாம் நபருக்கு இளையராஜா வந்து கொடுத்துருக்கிறார். அவர் பையன்தான் இருந்தாலும் வந்து அவர் மூன்றாம் நபர் தானே, நாங்கள் அதனுடைய காப்புரிமையோடு இருக்கிறோம் சரிகம நிறுவனமாக நாங்கள். அடுத்தது இளையராஜா, இவர் எப்படி எங்களுக்கு கேட்காம மூன்றாம் நபராக இவருடைய பையனாக யுவன் சங்கர் ராஜாவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் பண்ணி கோர்ட்டில் கேஸ் போட்டவுடனே இன்றைக்கி வந்து டெல்லி கோர்ட்டு வந்து இளையராஜாவுக்கு ஆப்போசிட்டாகவே இன்றைக்கி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. சரிகம அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அவங்க சொன்னது கரெக்டு தான், மூன்றாம் நபருக்கு கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது, அதே நேரத்தில் அந்த பாடை வந்து வெளியிடக்கூடாது, தடை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டார். இதே மாதிரி தான் வந்து எல்லாத்துக்கும் இளையராஜா சொல்லிக்கிட்டு இருந்தார், இது என்னுடைய படம், யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணிலாம் கோர்ட்டில் கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு. இன்றைக்கி ஒரு நபர் வந்து சரிகம நிறுவனம் கோர்ட்டில் கேஸ் போட்டு இளையராஜா வாயை அடைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, பகிரங்கமான. இப்போ என்ன பண்ண போகிறார் இளையராஜா, புரியுதுங்களா? எத்தனை பேரை வந்து அவர் என்ன காவு வாங்கினாரா, இல்லை கா காசை பிடுங்கினாரா, இல்லை காசை வசூல் பண்ணாரா அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி தெரியுதா வழி வருத்தம்? இதுதான் பிறர்க்கு என்ன முற்பகல் செய்யும் தமக்கென்னா பிற்பகல் தாமே வரும். அதாவது எத்தனையோ இருக்கிறாங்க, தேவா இருக்கிறாரு, ஆமாம், எம்எஸ்வி சம்மந்தப்பட்ட பாடம் பாடகர் பாடகர் பாடல் சம்மந்தப்பட்ட விஷயம் சம்மந்தம் எல்லாமே இருக்கிறாங்க. யாருமே இந்த அளவுக்கு இளையராஜாவை போன்று சுயநலமாக மற்றபடி விட்டு கொடுக்காமல் தகராறு செய்த எந்த சரித்திரமும் கிடையாது. அட ஏதோ பண்ணுறான்ப்பா. ஏஆர் ரஹ்மான் கூட இதில் வந்து மறைமுகமாக தன்னுடைய ரைட்ஸ் அப்படிங்கிற சமயத்தில் இன்றைக்கி வசூல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி தான் தகவல் போயிட்டு வசூல் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஆமாம், அதனால் இந்த வகையில் வந்து ஏஆர் ரஹ்மானை கூட சே சேர்த்திக்க முடியும், இளையராஜா வகையில் அவரையும் சேர்த்திக்கணும். இன்றைக்கி வந்து இளையராஜாவுக்கே வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து ஆப்பு வச்சுட்டாங்க. ஆமாம், என்னதான் உன்னுடைய பாடல் அது. இளையராஜா வந்து என்ன நினச்சிருப்பார், ஆ நம்ம இசையமைச்ச பாடல், இதில் யாரா தலையிட போகிறா, நம்ம பையனுக்கு நம்ம கொடுக்கலாம் அவர் நினச்சார். பார்த்தாங்க சரிகம நிறுவனம், ரைட்டு, கோர்ட்டில் கேஸை போடு, இப்போ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி சரிகம அந்த நிறுவனம் வந்து இளையராஜாவை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. என்னதான் இருந்தாலும் அவருடைய பாடல் அப்படிங்கிற கான்செப்ட் அடுத்து யூஸ் பண்ணுறப்ப என்ன சொல்கிறாரு, அது தன் மகன் என்று வரக்கூடிய சமயத்தில் ஏன் இந்த சுயநலம் அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல வந்திருக்கு. அதனால் வந்து இனிமேலாவது இளையராஜா வந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆமாம், தனக்கு வந்துருச்சு இல்லையா? ஆமாம், இப்போ என்ன டெல்லியில் அந்த ஹை ஹைகோர்ட்டு சம்மந்தப்பட்டவர்கள் என்னத்தை பதில் சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்லவே முடியாது. அடுத்து மேல்முறையீடு மேல்முறையீடு அவ்வளோதான். இல்லையா தூக்கி எறிஞ்சு போட்டு வேறு பாட்டை போட்டுக்க மாட்டேன்னு போட்டு இளையராஜாவை யுவன் சங்கர் ராஜாவுக்கு சொல்லிடுவார், அவ்வளோதான். அதாவது அவருக்கு எந்த அளவுக்கு உணர்வு இருக்குது அதே மாதிரி வந்து அடுத்தவங்களுக்கு இருக்குது இல்லையா? அதை வந்து இப்பொழுதாவது இளையராஜா உணர வேண்டும் என்பதை எல்லோரும் சொல்லக்கூடிய, எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.